உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வழிந்தால் என்னை அன்றி யார் துடைப்பார்? உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வழிந்தால் என்னை அன்றி யார் துடைப்பார்? யார் இவர்கள் மாயும் மானிடர்கள், ஆட்டி வைத்தால் ஆடும் பாத்திரங்கள். உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வழிந்தார் என்னை அன்றி யார் துடைப்பார்? நீயோ வானம் விட்டு மண்ணில் வந்த தாரகை, நீயோ வானம் விட்டு மண்ணில் வந்த தாரகை, நானோ யாரும் வந்து தங்கி செல்லும் மாளிகை. ஏந்தான் பிறந்தாயோ இங்கே வளர்ந்தாயோ, காற்றே நீ என் சேற்று வாடை கொள்ள வேண்டும். உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வழிந்தால் என்னை அன்றி யார் துடைப்பார்? அதாவது இந்த ரெகுலராக ஆன்மீக சேனல் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம், என்னடா அது சினிமா பாட்டு பாடுற ரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அழுதாலவனை பெறலாமேன்னு திருவாசகத்தில் சொல்லியிருக்க மாதிரி எதெல்லாம் பகவானோட ஒரு சம்பந்தத்தை கொடுக்குறதோ, பகவானை நம்ம உருவகப்படுத்திட்டு நம்ம அந்த அன்பில் தோய்ஞ்சு இருக்கிறதுக்கெல்லாம் எதெல்லாம் சகம சகாயமாக இருக்கோ அதெல்லாமே உண்மையான சத்சங்கம் தான். அந்த வழியில் பார்த்தேன் அப்படின்னாக்க இந்த அழகான பாடல்களும் வந்து தாலாட்டி நினைவுகளாக பகவானை நம்மளுக்கு அருணாச்சலத்தை நினைவுபடுத்துறதுனாக்க எல்லாமே அவனுடைய திருவருள் தான். திருவருள் எல்லாரையும் காப்பாற்றட்டும். நம்ம ரமணா.